எம்.எஸ். விஸ்வநாதன் நிராகரித்த ஒரு பாடலை வேறு இசையமைப்பாளரிடம் கொடுத்து ஹிட் பாடலாக மாற்றிய கவிஞர் வாலி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க. தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்ட கவிஞர் வாலி எழுதி கொடுத்த ஒரு டூயட் பாடலை எம்.எஸ். விஸ்வநாதன் இது வேண்டாம் என்று கூறிய நிலையில் அதே பாடலை மற்றொரு இசையமைப்பாளரிடம் கொடுத்து ஹிட் பாடலாக மாற்றியுள்ளார் கவிஞர் வாலி அவர்கள். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி உட்பட 5 தலைமுறை நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் கவிஞர் வாலி. தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டார் வாலி. தற்போதைய முன்னணி நடிகரான சிம்பு வரை பல முன்னணி நடிகர்களுக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர்தான் கவிஞர் வாலி அவர்கள். அதேபோல் எம்.எஸ். விஸ்வநாதன், கே.வி. மகாதேவன் தொடங்கி இன்றைய ஏ.ஆர். ரகுமான் வரை பல இசையமைப்பாளர்களுடன் தொடர்ந்து பணியாற்றியுள்ளார். எம்ஜிஆர் படங்களுக்கு தொடர்ந்து பாடல்கள் எழுதி வந்த கண்ணதாசன் ஒரு கட்டத்தில் கருத்து மோதல் காரணமாக எம்ஜிஆரை பிரிந்தபோது எம்ஜிஆர் படங்களுக்கு தொடர்ந்து ஹிட் பாடல்களை கொடுத்தவர்தான் வாலி. பி.ஆர். பந்துலு இயக்கிய ஒரு படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைக்கும் போது ஒரு டூயட் பாடலை எழுதி கொடுத்தார் வாலி. இந்த பாடலை பார்த்த எம்எஸ்வி, பல்லவி ரொம்ப நீளமாயிருக்க, வேற பாடல் எழுதி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எம்எஸ்வி வார்த்தைகளுக்கு மறுபேச்சு பேசாத வாலி உடனடியாக அடுத்த பாடலை எழுதி கொடுத்தார். அன்று மாலையில் அதே எம்ஜிஆர் நடிக்கும் அரசகட்டளை படத்தின் கம்போசிங்க்கு சென்றுள்ளார் வாலி. இந்த படத்தின் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன். அப்போது அவரும் ஒரு டூயட் பாடல் வேண்டும் என்று கேட்க எம்எஸ்வி வேண்டாம் என்று சொன்ன அந்த பாடலை கே.வி. மகாதேவனிடம் கொடுத்துள்ளார் வாலி. இதை பார்த்த மகாதேவன் அந்த பாடலுக்கு ஏற்றவாறு இசையமைத்தார். அந்த பாடல்தான் புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான் என்ற பாடல். எம்ஜிஆர் படத்திற்கு இந்த பாடலை எம்எஸ்வி நிராகரித்தாலும் அதே எம்ஜிஆரின் மற்றொரு படத்திற்கு அந்த பாடல் ஒரு ஹிட் பாடலாக அமைந்துள்ளது. அதை மாற்றி காட்டியவர் வாலிப கவிஞர் வாலி. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.